ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம். ஒன்றே குலம் ஒருவனே இறைவன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம். அரசியல் சாசன உரிமை காக்க அனைவரும் சேரும் போராட்டம்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மனநல குன்றிய ஒன்றிய அரசு, கைவிடு, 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 கைவிடு. முஸ்லிம்களுக்கு எதிரான வன்மத்தை கைவிடு, கைவிடு, கைவிடு. முஸ்லிம்களுக்கு எதிரான வக்கிரத்தை கைவிடு. மோடி அரசு, மோடி அரசு, திருத்தாதே, திருத்தாதே. வக்பு வாரிய சட்டத்தை திருத்தாதே, திருத்தாதே. சிதைக்காதே, சிதைக்காதே. சிறுபான்மையினர் சிதைக்காதே. புதைக்காதே, புதைக்காதே. அரசியல் சாசன சட்டத்தை, அரசியல் சாசன சட்டத்தை புதைக்காதே, புதைக்காதே. மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, சிதைக்காதே, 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 சிதைக்காதே. சிறுபான்மையினர் சிதைக்காதே. CAA சட்டத்தால் சீரழிவை செய்தது போல வக்பு திருத்த சட்டத்தால் வக்கிர போக்கை காட்டுகின்றாய். திருத்தாதே, திருத்தாதே. வக்பு வாரிய சட்டத்தை மனம் போன போக்கிலே திருத்தாதே, திருத்தாதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, எங்கள் முன்னோர் செய்த தியாகத்தை, எங்கள் முன்னோர் செய்த தியாகத்தை சிதைக்காதே, சிதைக்காதே. கொலை கொடுத்த சொத்துக்களை குடிகெடுக்கும் திட்டத்தால் தடைபடுத்த முயலாதே.
அஸ்ஸலாமு அலைக்கும். பாய், லேடிஸ் எல்லாம் உட்கார வைங்க.
இந்த பேரிகாட்டுக்கு ஒட்டாப்ல முன்னாடி உள்ள ஜமாத் நிர்வாகிகளுக்குள்ளது முன்னாடி இருக்கக்கூடியது.
இல்லை, விட்டு விட்டு வாங்க, உட்காரு. உட்காருங்க. உட்காருங்க, லேடிஸ் ஃபுல்லா ரைட்டு வைங்க பாய், லேடிஸ் எல்லாம் உட்கார வைங்க.
பஸ்ல உட்கார வைங்க டக்கு டக்குன்னு.
அப்படியே லாஸ்ட் வரைக்கும் உட்கார வைங்க. வாங்க, உட்காருங்க. ரைட் சைடுல உட்கார வைங்கன்னா உட்கார வைங்க. கண்டிப்பா உட்கார வைங்க எல்லாத்தையும். அண்ணா மேல வாங்க. அண்ணா மேல வாங்க, மேல வாங்க. லாஸ்ட்ல போங்க, மேல உட்காருங்க. ஹசன் பாய், மெதுவா உட்கார கொளுத்துங்க. காடு கையில இடிச்சிட போறாங்க. லாஸ்ட்ல உட்காருங்க, எல்லாம் சேர்ல உட்காருங்க. லேடி.